Sethu beef biryani வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் கடையில் beef biryani நல்லா சூடாக கிடைக்கும். அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே அவன் கடைக்கு வந்து தான் அந்த beef பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சேது தான் கடைக்கு வர எல்லாருக்குமே சாப்பாட்டோட அளவு அதிகமாகவும் பீஸ் அதிகமாகவும் கொடுத்துட்டு வந்தான். அது மட்டும் இல்லாமல் அவன் கடைக்கு கொஞ்சம் பேர் வந்து பார்சலும் வாங்கிட்டு போவாங்க. அவனுடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி சேதுவோட கடையில் 11 மணிக்கெல்லாமே பிரியாணி காலியாயிடும். அங்கே வந்த பெரியவர், ஏன்பா தம்பி, எனக்கு ஒரு பிளேட் beef biryani கொடுப்பா, உன் கடையில் பிரியாணி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சேது, இங்கே பாருங்க பெரியவரே, மணி 11 ஆகுது, இப்போ வந்து நீங்கள் beef biryani கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? என் கடையில் கொஞ்ச நேரத்திலேயே பிரியாணி எல்லாம் தீந்து போயிடும் அப்படின்னு சொன்னான் சேது. சேது அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தான். கோமதி கிட்ட இப்படி கேட்டான், கோமதி, இன்னைக்கு கடையில் கூட்டம் ரொம்பவும் அதிகம், என்னால் சமாளிக்கவே முடியல, எனக்கு ரொம்பவும் பசிக்குது, சீக்கிரமாக சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னான். சேது ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்ததும் அவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு நைட்டு நிம்மதியாக படுத்து தூங்கினாங்க. சேது எப்பவும் போல beef பிரியாணியை செஞ்சு எடுத்துட்டு வந்து அவனுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த கிராமத்து மக்கள் குறைவான விலைக்கு இவ்வளோ பிரியாணியும் பீஸும் கிடைக்கிறதுனால தொடர்ந்து சேதுவோட கடைக்கே வந்து பிரியாணியை சாப்பிட்டாங்க. சேது தான் கடைக்கு வர எல்லார்கிட்டையும் பிரியாணியோடைய ருசி எப்படி இருந்ததுன்னு கேட்பான். அங்கே இருந்த ஒரு பாட்டிக்கிட்ட இப்படி கேட்டான், பாட்டி, என் கடையில் இந்த beef biryani சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான் சேது. அதுக்கு அந்த பாட்டி, இங்கே பாருப்பா சேது, உன் கடையில் தான் நான் வழக்கமாக வந்து beef பிரியாணியை வாங்கி சாப்பிட்றேன், உன் அளவுக்கு ருசியாக யாராலையும் செய்ய முடியாது, நீ இங்கே வர எல்லாருக்குமே தாராளமாக பிரியாணியை கொடுக்குற அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. கோமதி சேதுக்கிட்ட இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தா, என்னங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாதா? நான் சொல்கிற மாதிரி வியாபாரம் செய்யலாம் இல்லை? பக்கத்து வீட்டு கமலாவை பார்த்தீங்களா? போன வாரம் கூட அவங்க வீட்டுக்காரர் 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்போதான் திருந்த போறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா கோமதி. அன்னைக்கு நைட்டு சேது சாப்பிடக்கூட இல்லை, படுத்து தூங்கிட்டான். அந்த மாதம் சேதுக்கு 5000 ரூபாய் லாபம் கிடைச்சிருந்தது. அதில் மளிகை செலவு, கறிக்கடை பாக்கி எல்லாமே போக அவனுக்கு 5000 லாபம் கிடைச்சதுனால அதை பார்த்து சேது ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே கோமதி அங்க நடந்து வந்தா. கோமதியை பார்த்ததும் என்ன பேசுறதுன்னு தெரியாம சேது அங்கிருந்து எழுந்து நின்னான். அங்க வந்த கோமதி இப்படி கேட்டா, என்னங்க இந்த மாசமும் 5000 தானே லாபம் கிடைச்சிருக்கு. இந்த பணத்தை வச்சுக்கிட்டு வீட்டு செலவு மட்டும்தான் பார்க்க முடியும். எப்பதான் நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறது அப்படின்னு கேட்டா. கோபப்பட்ட சேது இப்படி சொன்னான், இங்க பாரு கோமதி, எப்ப பார்த்தாலும் ஏன் பணம் பணம்னு பணத்தாசை பிடிச்சி அலையிற? நம்ம வயிறார எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறோன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு புரியவே மாட்டேன்னுது அப்படின்னு சொன்னான். சேது எப்பவும் போல தன்னுடைய பிரியாணி கடைக்கு வந்து அவனுடைய பீஃப் பிரியாணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த கிராமத்து மக்களும் அவன் கடையில அந்த பீஃப் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா போச்சு. அங்க வந்த ஒருத்தர் சேது கிட்ட இப்படி சொன்னாரு, ஏன்பா சேது, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. உன்னோட அம்மா உன்னை ஊருக்கு வர சொன்னாங்க. வந்து வருஷம் ஆகுதாமல்ல, நீ போய் அவங்கள பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட சேது, ஆமா அண்ணன், ஊருக்கு போய் வருஷம் ஆக போகுது. நானும் போய் அம்மாவை பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கடையை மூடிட்டு எப்படி போறதுன்னு தான் ஒரே யோசனை. ஒரு வாரம் லீவு விடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னான் சேது. வீட்டுக்கு வந்த சேது கோமதி கிட்ட இப்படி சொன்னான், கோமதி உடனே கிளம்பு, நம்ம ஊருக்கு போக போறோம். ஒரு வாரம் கடைக்கு லீவு விடலான்னு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் போய் அம்மாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான் சேது. அதை கேட்ட கோமதி தான் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, ஒரு வாரம் இவரை மட்டும் ஊருக்கு அனுப்பிட்டா நம்ம வியாபாரத்தை செய்யலாம், நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பிரியாணி கடையை நடத்தலாம், எப்படியாவது இவரை அனுப்பணும் அப்படின்னு முடிவு செஞ்சு கோமதி இப்படி சொன்னா, என்னங்க எதுக்கு கடையை ஒரு வாரம் மூடணும்? நீங்க மட்டும் போய் அத்தைய பார்த்துட்டு வாங்க. இங்க இருந்து வியாபாரத்தை நான் பார்த்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா கோமதி. அடுத்த நாள்ல இருந்து கோமதி பீஃப் பிரியாணி வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சா. அங்க சாப்பிட வர எல்லாருக்குமே பிரியாணியோட அளவு கொஞ்சமாகவும் 1-2 பீஸ் மட்டுமே போட்டு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அங்க வந்த யாருமே கோமதி கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. எதுவுமே பேசாம அமைதியா அந்த பீஃப் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த கோமதி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. தனக்கு அதிகமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கோமதி. கொஞ்ச நேரம் போனதும் அங்கிருந்த ஒருத்தர் இப்படி கேட்டாரு, சேது இருக்கிறப்ப பிரியாணியோட அளவும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பீஸும் போட்டு தருவார். நீங்கள் என்னடானா சாப்பாட்டோட அளவையும் குறைச்சிட்டீங்க, பீஸும் அதிகமாக இல்லை அப்படின்னு கேட்டார். அதுக்கு கோமதி, இவ்வளவு நாளாக அவருக்கு எப்படி வியாபாரம் செய்கிறதுனே தெரியல. இதுக்கப்புறமா இந்த பிரியாணி கடையில் சாப்பாட்டோட அளவு கம்மியாக தான் இருக்கும், பீஸும் கம்மியாக தான் இருக்கும், இப்படி தான் இந்த கடை நடக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படியே ஒரு வாரம் போச்சு. கோமதி இவ்வளவு நாளாக தான் சேர்த்து வச்சிருந்த பணத்தை கூட பிரியாணி கடையில் கிடைச்ச லாப பணத்தையும் சேர்த்து அவள் ஆசைப்பட்டா மாதிரியே சின்னதாக ஒரு தங்க நெக்லஸை வாங்கினான். அதை தான் கழுத்தில் போட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இந்த பக்கம் சேது தான் அம்மா கிட்ட இப்படி சொன்னான். அம்மா, நான் வந்து ஒரு வாரம் ஆகுது, அவள் வேற கடையை என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. நான் திரும்பவும் ஊருக்கு போகிறேன், செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனான். இங்கே வந்து கோமதி கழுத்தில் இருக்கிற நெக்லஸை பார்த்துட்டு இப்படி கேட்டான். கோமதி, உனக்கு ஏது இவ்வளவு பணம்? எங்கிருந்து இந்த தங்க நெக்லஸ் வந்துச்சு? எப்படி வாங்கின சொல்லு அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு கோமதி, போதும் நிறுத்துங்க, உங்களுக்கு இவ்வளவு நாளாக வியாபாரம் செய்ய தெரியல. இந்த ஒரு வாரம் நான் செஞ்ச வியாபாரத்தில் எனக்கு கிடைச்ச லாப பணத்தையும் நான் சேர்த்து வச்சிருந்த பணத்துலையும் தான் இந்த நெக்லஸை வாங்கினேன் அப்படின்னு சொன்னா கோமதி. அதுக்கு சேது, உன்னை நம்பி கடையை விட்டுட்டு போனேன் இல்லை, என்ன சொல்லணும், என்ன பண்ணி தொலைச்சேனே தெரியல. இதுக்கப்புறமா பழையபடி என் வியாபாரம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கோபப்பட்டான் சேது. திரும்பவும் தான் கடைக்கு வந்து வியாபாரம் செய்கிறப்ப அங்கே வர எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு வழக்கம் போல் அங்கே சாப்பிட வர எல்லாருக்குமே அதிகமான அளவு பிரியாணியும் அதிக அளவும் பீஸும் கொடுத்தான். எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.